துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட ஃபோன்னால் பல ஆதாயம் இருக்கும். உங்களோட ஃபோன்னால் நல்ல இன்கம் பேஸ் வந்து க்ரியேட் பண்ணுவீங்க. உங்களோட ஃபோனில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் ஃபோனில் ஒரு வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட மனசுக்கு சந்தோஷத்தையோ இல்லை உங்களோட ஃபினான்ஷியலி உங்களோட பிஸ்னஸோ ஒர்க்லேயோ வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நியூஸ் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஓப்பனாக ஆவீங்க, நல்லா ஓப்பனாக பேசுவீங்க. உங்களோட மனசில் இருக்க பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கக்கூடிய டைம் பீரியட் இந்த நேரத்தில் வந்து நடக்க போகுது. ஸோ அதனால வந்து நீங்கள் உங்களோட மனசில் எதுவும் ரொம்ப பாரமாக இருந்துச்சு, நீங்கள் எதுவும் சில வேலைகள் செய்யவே முடியல, இதனால ரிப்பீட்டடாக ஒரே தாட் வருது அப்படின்னு நினச்சதெல்லாம் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான டைம் பீரியடாக இது இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக ரிலீஸ் பண்ணுங்கள். அப்படியே அந்த சான்சஸ் வந்து உங்களுக்கு எங்கேயாவது அமையாமல் போகுது அப்படின்னாலும் வந்து நீங்கள் வானத்தை பார்த்து உங்களோட எல்லா பிரச்சனைகளும் சொல்லுங்கள், அதெல்லாம் அப்படியே காற்றோடு கலந்து போயிடும். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் நல்ல ஸ்ட்ராங் எனர்ஜியில் இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. உங்களுக்கு வந்து பெண் தெய்வங்களோட வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஆன்சர்ஸை உடனே இமீடியட்டாக கொடுக்கும். ஸோ எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்களோட குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் குலதெய்வத்தை வேண்டுங்க, இல்லை பெண் தெய்வங்களை வேண்டுங்க, இமீடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 777. கமெண்ட் செக்ஷனில் 777 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.